இன்று ஒரு வாழ்வியல் சார்ந்த மருத்துவத்தில் பர்டிகுலராக இன்றைக்கி உணவு மருத்துவம் பற்றி நம்ம பார்க்கலாம். உணவு அப்படின்றது ஒவ்வொரு உயிரினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். அந்த உணவு அப்படி என்பது சமைத்தல் அப்படின்றது தொடங்கலாம். ஒரு உணவு சமைத்தலில் எப்படி மருத்துவமாக மாறும் என்பதனை நம்ம கவனிக்க வேண்டும். கிச்சன் அப்படின்றத விட ஒரு சிறந்த கிளினிக் இந்த உலகத்தில் கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிச்சன் தான் ஒரு மிகச்சிறந்த கிளினிக்காக இருக்கும். அப்போ அந்த கிச்சனில் ஒரு மிகச்சிறந்த உணவு உருவாக்கப்படும் பொழுது அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கும். ஒரு உணவை சமைக்கும் பொழுது சமைப்பவர்கள் மிகுந்த கவனத்தோடும் அதை சமைக்கும் பொழுது அது மிகச்சிறந்த மருந்தாக மாறும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் சுயசார்பு மருத்துவத்தை பின்பற்றி ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் சுயசார்பு மருத்துவத்தை மெல்ல மெல்ல அறிவியல் முன்னேற்றம் என்ற அடிப்படையில் மறந்து ஆங்கில மருத்துவம், நவீன மருத்துவத்தை நாடி நம்மெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்ன இருந்தாலும் அடிப்படையாக நம்முடைய வாழ்வியல் முறையே மிகச்சிறந்த மருத்துவம். அதில் உணவு சமைத்தல் அப்படின்றத முதல்ல அடிப்படையாக எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பெண் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நம்முடைய முன்னோர்கள் சமைக்கும் பொழுது ஒரு வீட்டில் இருப்பவர்களுக்கு உடல் நலத்தை பொறுத்து அவர்கள் செய்யக்கூடிய சாம்பாரோ குழம்போ ரசமோ ஒவ்வொன்றும் வீட்டில் இருப்பவர்கள் உடல்நிலை சார்ந்து உப்பு அதிகமாக போடணுமா, காரம் அதிகமாக போடணுமா பார்த்து சமைப்பார்கள். ஆனால் இன்று நம்ம அப்படி இல்லை. ஏன்னா அந்த மசாலாக்களை எல்லாம் நம்ம ரெடிமேடாக வாங்கி பயன்படுத்தும் போது அப்படி ஒரு குறிப்பிட்டு அந்த மசாலாக்களை பயன்படுத்தக்கூடிய உத்திகள் இல்லாமல் போய்விட்டது. அது தவிர சமைக்கும் பொழுதும் பார்த்தா இன்றைக்கி நம்முடைய நிறைய நம்முடைய மைண்டை டைவெர்ட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ சமைத்ததில் முழுமையாக கவனம் இல்லாமல் அவர்கள் ஏதோ ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு ரெடிமேடாக இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணால் போதும், அது ஒரு சமையல் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த சமையல் அப்படிப்பட்டது கிடையாது. ஒரு சமைக்கும் பொழுது என்னென்ன பொருளை எந்த அளவில் எவ்வளவு சூட்டில் எப்படி சமைக்க வேண்டும் என்பதனை ஒரு மிகுந்த கவனத்தோடு எடுத்து சமைத்தாலே அந்த வீட்டு ஒரு ஆரோக்கியமான மனிதர்களை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு இல்லமாக அது இருக்கும். அது தவிர சாப்பிடும் பொழுதும் நம்ம எல்லாம் நிறைய கவனத்தில் எடுத்துக்கணும். இன்றைக்கி சாப்பிடும்பொழுது பேசிக்கிட்டே சாப்பிட்றலாம், இல்லை டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றலாம். அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும் பொழுது பல்வேறு கவனச்சிதறல்களோடு சாப்பிடுபவர்கள் தான் இன்றைக்கி அதிகமாக இருந்துகிட்ருக்கோம்.
அப்போ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது என்ன ஆகுன்னு பார்த்தோம்னா, சாப்பிடக்கூடிய உணவுகளே நமக்கு அது மருந்தாக இருக்காது, உபத்திரம் தரக்கூடிய உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக மாறும். அப்பொழுது ஒரு உணவை சாப்பிடும் பொழுது மிக கவனமாக இருக்கணும். நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த சாப்பிடும் பொழுது நிறைய விஷயத்தை உத்திகளை ஃபாலோ பண்ணாங்க. உதாரணத்துக்கு இந்த கையை கழுவுறதில் ஆரம்பித்து, முகம் கழுவுறதில் ஆரம்பித்து, ஒரு தலையில் ஏதாவது தலைப்பாக்கு இருந்தால் அந்த தலைப்பாக்கை கழட்டிடுறது, ஒரு சம்மணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிட்றது, இப்படி எல்லாமே அந்த சாப்பிடுவதற்கு தயாராகக்கூடிய ஒரு முறையாக இருந்தது. அந்த உணவை அதே மாதிரி என்ன சாப்பிட போகிறோமோ அந்த சாப்பாடை முதல்ல வந்து அது கவனிக்கணும். என்ன கலரில் இருக்குது, அது எந்த மாதிரி ஒரு மனம் தரக்கூடிய விஷயமா இருக்குது, அது சாப்பிட நாக்கில் எடுத்து வைக்கும்போது என்ன மாதிரி சுவை அது நமக்கு தருது அப்படிங்கிறதெல்லாம் உணரணும். அந்த உணர்ந்து, அதாவது மெய் உணர்வுகள், மெய் காய் வாய், அது எல்லாமே வந்து அந்த மெய் உணர்வு உணர்ந்து அந்த உணவு வந்து நம்முடைய வாயிலிருந்து உள்ளே இறங்கினாதான் அது மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தோன்னா என்ன சாப்பிட்றோன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பிட்ற அந்த அந்த ப்ராடக்ட், அது ஒரு பரோட்டா சாப்பிட்றோமோ இட்லி சாப்பிட்றோமோ தோசை சாப்பிட்றோமோ மட்டுமே ஞாபகம் இருக்குமே தவிர அது எப்படிப்பட்ட சுவை உள்ளதாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் பார்க்குறதே இல்லை. நிறைய பேர் அதுவும் இந்த ஸ்பூன் பயன்படுத்தி சாப்பிடக்கூடிய முறைகள்லாம் நிறையா மேல்நாட்டு கலாச்சாரங்களெல்லாம் பயன்படுத்தி சாப்பிட்டுருக்குறோம். ஒரு உணவை கையால் தொட்டு சாப்பிடுவதிலேயே ஒரு மிகப்பெரிய மருத்துவம் இருக்கிறது. ஒரு உணவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த உணவில் நம்முடைய கை தொட்டு அந்த சாதத்தை வந்து ஒரு பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது நம்ம கை 5 விரல்களும், இந்த பஞ்சபூத சக்திகள் 5 விரல்கள் இருக்கிறது. இந்த 5 விரல்கள் அந்த உணவில் படும் பொழுதே அந்த நெகட்டிவ், அந்த உணவில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாம் விரட்டப்பட்டு ஒரு பாசிட்டிவான உணவாக நம்ம உள்ளுக்குள்ளே போகும். அப்போ சமைக்கிறதுல வந்து சமைப்பவர்கள் எவ்வளோ கவனம் எடுத்து சமைக்க வேண்டுமோ அதே மாதிரி சாப்பிடுவதிலுமே ஒரு கவனத்தோடு உணவை சாப்பிட வேண்டும். அப்பொழுது அது மிகச்சிறந்த ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தா நிறைய உணவுகளாகட்டும், இல்லை உணவில் பயன்படுத்துகிற மசாலாக்களாகட்டும், எல்லாமே வந்து நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க கொடுக்கக்கூடிய விஷயத்தை வாங்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம பயன்படுத்தி குயிக்காக சமைச்சிட்டு குயிக்காக சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த உணவு சமைத்தலும் சாப்பிடுதலுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்திற்கு உடல்நலக் குறைபாட்டை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய காரணிகளாக இருக்கிறது. ஆகையினால் என்னை போன்ற வாழ்வியல் மருத்துவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, இந்த சமைத்தல், சாப்பிடுதல் இதெல்லாம் வந்து முழுமையாக கவனம் எடுத்துக்கிட்டதுனாலே எதை சாப்பிட்டாலும் நம் உடம்புக்கு தேவையான ஒரு முழுமையான சக்தியாக மாற்றப்பட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என்று நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி.
இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு மூலிகை ஒரு ப்ராடக்டை பற்றி பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக சித்த மருத்துவத்தில் ஒரு பெரிய சித்தாந்தமாக சொல்லுவாங்க, நாளும் ஒரு மூலிகையே நலம் தரும் மருத்துவம் என்பார்கள். நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே பல்வேறு மூலிகைகளை கொண்டது தான் உணவு. அதன்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகையை முறையாக எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்ற அடிப்படையை வச்சு அன்னை Tamil siddha கிளினிக்காக நாங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இந்த 7 ஹெர்பல்ஸ். இந்த 7 ஹெர்பல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மனிதர்களோட நெருக்கடியான விஷயங்களை வந்து நம்முடைய உண்ணக்கூடிய உணவில் ஒரு சரிவிகித உணவு எடுத்துக்கொள்ள முடியுதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியறதில்லை. பட் வந்து ஒரு பொருளை சொல்லி இது நல்ல பொருளான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லதுன்னு தெரியும். அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றதுல தொடர்ந்து சாப்பிடணும் அப்படின்ற நிலை நிறைய பேருக்கு வாய்க்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4 நாள் 5 நாள் சாப்பிடுவாங்க, தொடர்ந்து சாப்பிட முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அப்போ தொடர்ந்து சாப்பிடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, அந்த பொருட்கள் நமக்கு ஒரு வாங்கி வச்சு அது எந்த ஒரு அதுக்காக எதுவும் இல்லாமல் இருந்தால் பக்கத்தில் இருந்தால் எடுத்து தினம் சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு நம்மளாம் தயாராகிட்டோம். ஏன்னா நம்மெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு அவசர உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள், அறிவியல் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்கள், யதார்த்தத்தை நம்மெல்லாம் தொலைத்து விட்டு ஒரு ஏதோ நம்ம வந்து இருப்பதை விட்டுட்டு பறக்க இருக்கிற மாதிரி ஓடிட்டுருக்கோம். ஆனால் ஆரோக்கியம் என்பது அப்படி இல்லை. இப்படிப்பட்ட மூலிகைகள் நமக்கு மிகச்சிறந்த ஒரு ஆசாரங்களாக இருக்கிறது என்பதை நம்ம சித்தர் பெருமக்கள் நமக்கு இந்த மூலிகைகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அடிப்படையாக ஒரே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகைகளும் மனிதனை ஆரோக்கியமாக வாழ்விக்க உருவாக்கப்பட்ட ஒரு மூலிகைகள். சித்தர்கள் அப்படித்தான் நம்முடைய இந்த மூலிகைகள் எல்லாம் இனக்கண்டிருக்கார்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகள், ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா அந்த உறுப்புகளை சார்ந்து நம்மை சுற்றி அதை சார்ந்த மூலிகைகள் நிறையா, ஒரு மரமோ இல்லை மரத்தில் இருக்கிற இலையோ வந்து ஒரு வேரோ விழுதோ பூவோ காயோ கனியோ இதையெல்லாம் ஒரு சிறந்த மருத்துவமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய சித்தர் பெருமக்கள் கண்டுபிடிச்சி எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த மாதிரி மூலிகைகளை கொடுத்தால் அதை எப்படி சித்தி பண்ணி அதை கொடுக்கணும் அப்படின்றத பொறுத்து நம்முடைய ஆரோக்கியத்தை சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு இந்த 7 ஹெர்பல்ஸை ஒரு 5 வெரைட்டியில் நம்ம உருவாக்கியிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, எல்லோருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்டாக இந்த 7 ஹெர்பல்ஸ் உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகைகள்.
அதே மாதிரி பெண்களுக்காக, பெண்கள் சார்ந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய உடல் அமைப்புகள் சார்ந்து அவருடைய கவனம் செலுத்தக்கூடிய அழகு சார்ந்து அவர்களை மேம்படுத்துவதற்காக ஒரு 7 ஹெர்பல்ஸ். அவங்களுக்கு அதே மாதிரி 7 நாளைக்கும் 7 விதமான மூலிகைகள். ஏனென்றால் பெண்கள் என்பவர்கள் மென்மையானவர்கள். அவர்களை உடல் சார்ந்த சில விஷயங்களை பார்த்தோம்னா உணவு சார்ந்தும் சரி, அவர்களும் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் உழைக்க ஆரம்பிச்சதுனால உடல் நலம் சார்ந்த சில குறைபாடுகளை அவங்களை சந்திக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு உணவு சார்ந்தோ மற்ற விஷயங்கள் சார்ந்தோ ஒரு நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இந்த 7 ஹெர்பல்ஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். அந்த 7 ஹெர்பல்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக அவசியமான ஒரு விஷயமாக உருவாக்கியிருக்கிறோம். பெண்கள் என்றால் பார்த்தா ஒரு 4 விதமான விஷயங்கள் மிக முக்கியமான விஷயமா இருக்கும். உதாரணத்தை பார்த்தோம்னா இந்த மாதவிடை கோளாறு அப்படின்ற விஷயமும், வெள்ளைப்படுதல் அப்படின்ற ஒரு விஷயமும், நீர்க்கட்டி அப்படின்ற ஒரு விஷயமும், இரத்த சோகை என்று கூடிய ஒரு அனிமிக்காக இருக்கக்கூடிய விஷயமும், இப்படி 4 விஷயங்கள் மேக்சிமம் பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு மிக முக்கிய உடல்நல குறைபாடுகள். இந்த 4ஐயும் சரி செய்து அவருடைய யூட்ரஸ் விஷயங்களே ஆகட்டும், இல்லை உடல் தேகம் சார்ந்த மற்ற பிரச்சனைகளாகவும் சரி செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகை என்று, இப்போ உதாரணத்துக்கு திங்கட்கிழமை என்றால் பொன்னங்கண்ணியையும், செவ்வாய்க்கிழமை என்றால் அசோகமரப்பட்டை அப்படியும், புதன்கிழமை என்றால் மூக்கரட்டை, வியாழக்கிழமை என்றால் சதக்குப்பை, வெள்ளிக்கிழமை சதாவேரி, சனிக்கிழமை பிரண்டை, ஞாயிற்றுக்கிழமை துத்தி என்று 7 நாளும் 7 விதமான மூலிகைகளை கேப்சூல் வடிவத்தில் அமைச்சிருக்கிறோம். இதை கண்டிப்பாக ஒரு பெண் ஒரு 48 நாள் முழுமையாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்புல வந்து நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். நாங்கள் இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு கொடுத்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி விஷயங்கள் இல்லாமல் போயிருக்கு. ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸுக்காக என்னென்னமோ மருந்து எடுத்தவங்களுக்கு அந்த குழந்தை அந்த கருப்பை சார்ந்த அந்த கர்ப்பப்பை சார்ந்த நிறைய விஷயங்கள் சரியாகி கருத்தரித்ததாக கூட சில விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். இது தவிர ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ வந்து டயபெட்டிக்காகவோ தைராய்டுக்காகவோ அனிமிக்காகவோ மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்களாம் கூட இதை ஒரு மண்டலம் நிவர்த்தி செய்த பிறகு பாதியாக குறைந்து அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதை பார்த்துருக்குறோம். பர்டிகுலராக சில பெண்கள் இந்த ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த உடல் பருமனாவதை கூட இந்த 7 ஹெர்பல்ஸ் அவங்களை வந்து ஒரு சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பெட்டகமாக, ஒரு மூலிகை பொக்கிஷமாக இந்த 7 ஹெர்பல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை ஒவ்வொரு பெண்களுமே வாங்கி சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு 7 ஹெர்பல்ஸ். இந்த 7 ஹெர்பல்ஸை நீங்கள் பார்த்தோம்னா நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய 7 மூலிகைகளையும் நீங்கள் வந்து அதை தெரிஞ்சு அது என்ன செய்யுன்றதை நீங்கள் இயல்பாக இன்றைக்கி இருக்கிற எல்லோரும் நம்ம எதை வந்தாலும் வந்து ஒரு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அப்படி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த 7 மூலிகைகளும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படக்கூடிய விஷயமா இருக்கும். நன்றி, மீண்டும் வணக்கம்.